ஸோ இன்னைக்கு நீங்க பார்த்துன்னு நம்ம ஸ்பெஷலான கலெக்ஷன். ஆமா, எனக்கு தெரியும் சாரியோட வீடியோ பார்த்து பார்த்து நீங்க போர் ஆயிடுச்சு போர் ஆயிடுச்சுன்னு இருப்பீங்க. ஸோ உங்களுக்காக கொஞ்சம் புதுசா நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா இ காமர்ஸ்க்கான கான்செப்ட்ஸ்ல வெரைட்டிஸ் எல்லாமே எடுத்துன்னு வந்துன்னு இருக்கேன். நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ்ல குர்த்திஸ்ல உங்களுக்கு நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் எடுத்து வந்துன்னு இருக்கேன். ஸோ கூடவே இருந்து வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதுல இருந்து எப்படி பிசினஸ் பண்றது பண்றது எப்படி நீங்க கான்செப்டை சூஸ் பண்றது, எப்படி நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரத்துல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு இந்த பிசினஸ்குள்ள எடுக்கலாம். ஏன்னா நம்ம கூட பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம கிட்ட அறுபதாயிரம் பிளஸ் கஸ்டமர்ஸ் இருக்காங்க. அந்த அறுபதாயிரம் பிளஸ் கஸ்டமர்ஸ்ல பத்து பத்தாயிரத்துல இருந்து இருபதாயிரம் வெறும் ஹவுஸ் ஒய்ஃப் அவங்க புது ஸ்டார்ட் அப் பண்ணாங்க வீட்டுல இருந்து. அதுலயும் நம்ம தமிழ்நாடுல நம்ம சொன்னோம்னா த்ரீ தௌசண்ட் டு ஃபோர் தௌசண்டோட ஆவரேஜ் ரேஷியோ இருக்கும். அவ்வளோ பேரு நம்ம கிட்ட இருந்து வந்து என்ன சொல்றது பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க ஹவுஸ் ஒய்ஃப்ல, லேடிஸ்ல. ஸோ எப்படி இந்த வியாபாரத்தை பண்றது, எப்படி இந்த கான்செப்டை மார்க்கெட்லயோ இல்ல உங்களோட நேட்டிவ்ஸ்ல உங்களோட என்ன சொல்றது ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்ல எப்படி விற்கிறது, பிளஸ் எப்படி இதை செல் பண்றது, அதுவும் நான் உங்களுக்கு நீங்க சொல்லுவேன். நிறைய பேரு இன்னைக்கு பார்த்துன்னு இருந்தீங்கன்னா வீடியோஸ் போட்டுன்னே இருப்பாங்க நிறைய கான்செப்ட்ஸை வச்சு. ஆனா செல் பண்றது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு யாரும் கத்து கொடுக்க மாட்டாங்க. வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க வாங்கிட்டு போங்க அப்படி சொல்லினா அது எப்படி வேலைக்காக போகுது? அப்புறம் போய் உங்களுக்கு தான் விற்கணும். அது விற்கவே இல்லைன்னா நீங்க மறுபடியும் வர மாட்டீங்க. நீங்க மறுபடியும் வரலன்னா எங்களுக்கு அது நஷ்டம் தான். ஒரு வாட்டி நீங்க வாங்கிட்டு போயிட்டீங்க இருபதாயிரம் ரூபாய்க்கு, ஆனா அது விற்கல, அது சப்போஸ் அப்புறமா அது விற்கல, நிறைய நேரம் ஆயிடுச்சு. அப்புறமா நீங்க நினைச்சீங்க ஐயோ கம்மி ரேட்ல போட்டு இது பத்தாயிரத்து ரூபாய் இருபதாயிரம் ரூபாயில வாங்கினீங்க, பத்தாயிரம் ரூபாயில இல்ல பதினஞ்சாயிரத்துல முடிக்கணும்னு சொல்லிட்டு அப்படி வித்து போயிடுறீங்க. அப்படி என்ன சொல்றது, ப்ராடக்டை விற்கிறீங்க, வித்துன்னு இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக நான் இன்னைக்கு சொல்ல போறேன் எப்படி சேல் பண்றது, அதுவும் உங்களுக்கு நான் சொல்லுவேன். ஸோ வீடியோ கண்டினியூவா நீங்க வாட்ச் பண்ணுங்க. நிறைய பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், வெரைட்டிஸ் உங்களுக்காக காத்துன்னு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் வெரைட்டி நம்ம கிட்ட பார்த்துன்னு இருந்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டி உங்களுக்கு அவைலபிள் இருக்கு. ஃபுல்லா பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ், வெஸ்டர்ன் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். எங்க சேல் பண்றது என்கிட்ட கேட்டீங்கன்னா e commerce platforms, Amazons, Flipkarts, Myntra, Meesho அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான வெரைட்டிஸ் உங்களுக்கு நீங்க தாராளமா வித்துன்னு இருக்கலாம். நீங்க பார்த்துன்னே இருங்க. இபே, நிறைய இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல இந்த மாதிரி ஐட்டம்ஸை நீங்க வித்துன்னு இருக்கலாம். இ காமர்ஸ்ல இருக்கிறவங்க பார்த்துன்னு இருந்தீங்கன்னா மேனுஃபேக்சரர்ஸ் கம்மியா தான் இருப்பாங்க. ஆனா எங்களை மாதிரி மேனுஃபேக்சரர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி அங்க செல் பண்றவங்க அதிகம். அது நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஏன்னா இந்த மாதிரி துப்பட்டாவும் கிடைக்கும் கான்ட்ராஸ்டிங் உங்களுக்கு. நான் கூட கூட ப்ராடக்ட்டும் காமிச்சுன்னு போறேன். அப்புறமா எப்படி செல் பண்றது, எப்படி என்ன சொல்றது இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது, அதுவும் உங்களுக்கு நான் சொல்ல போறேன். ஆஹ் எப்படி அந்த நம்ம செல் பண்ணலாம், எந்த மாதிரி ப்ராடக்ட் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ நெக்ஸ்ட் வெரைட்டி நான் கையில பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர் த்ரெட்டிங் ஒர்க் உங்களுக்கு கிடைக்க போகுது. அப்புறமா சீக்வன்ஸோட ஒர்க் கூட உங்களுக்கு ஃபுல்லா கிடைக்க போகுது. நீங்க பாத்துன்னே இருக்கலாம் பாருங்க. மால் ஷோரூம்ஸ் அங்க எல்லாமே நீங்க பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட நிறைய வெரைட்டிஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாத்துன்னே இருக்கலாம் பாருங்க. இதுல உங்களுக்கு நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் வேர் இந்த மாதிரி உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல உங்களுக்கு பாட்டம் வேரும் நம்ம கிட்ட கிடைக்கும். நீங்க பாருங்க, சேம் கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல உங்களுக்கு இந்த மாதிரி பாட்டம் வேர் கிடைக்கும். அது தவிர்த்து நம்ம கிட்ட இந்த மாதிரி நல்ல நெட்டுக்கு மேல உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டி கான்ட்ராஸ்டிங் டிசைனிங்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது பாருங்க. ஆமாங்க, ஆஹ் இந்த மாதிரி எல்லாமே ரேஞ்ச் பாத்தீங்கன்னா சப்போஸ் நம்ம கிட்ட இருந்து நீங்க ஐநூறு ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஐநூறு ரூபாய் கிட்ட இருந்து வாங்கிட்டு அந்த இ காமர்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸ்ல நீங்க தாராளமா seven hundred, eight hundred, nine hundred அந்த மாதிரி ரேஞ்சஸ்ல நீங்க தாராளமா வைக்கலாம். நான் ஏன் வெறும் நூறு ரூபாய், இருநூறு ரூபாய், முந்நூறு ரூபாய் தான் காஸ்டிங்கை ஆட் பண்ணிட்டு உங்களோட டெலிவரியோ ஏதோ அந்த எல்லாமே காஸ்டிங் ஆட் பண்ணிட்டு நீங்க தாராளமா பண்ணலாம். அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பாருங்க. ஃபுல்லா ப்ராப்பரா நண்பர்களே பார்த்துன்னு இருந்தீங்கன்னா ஒரு தண்ணி கூட ஒரு ஃபோக்கஸ்ல இருந்து ஏதோ ஒரு கல்லுக்கு மேல ராக்குக்கு மேல உழுந்துன்னு இருந்தீங்கன்னா அந்த ராக்கு கூட உடஞ்சிடும். ஸோ உங்களோட ஃபோக்கஸ் எவ்வளவு கிளியரா இருக்கு பிசினஸுக்கு மேல, அது நீ அது முக்கியம். அதான் நான் சொல்றேன். ப்ராடக்ட் இது என் கையில, இது தவிர்த்து சாரி இருக்க போகுது, இல்லைன்னா பிளவுஸ் பீசஸ் இருக்க போகுது, இல்லைன்னா மென்ஸ் வியர்க்கான இருக்க போகுது. ப்ராடக்ட்ஸ் மாறலாம், ஆனா என்ன மாறக்கூடாது நண்பர்களே, ஃபோக்கஸ் மாறக்கூடாது. அதுதான் நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் கூட நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இது எல்லாமே நிறைய பியூட்டிஃபுல்லா விற்கின்னு இருக்குது. இந்த மாதிரி நல்ல அழகான த்ரெட்டிங் ஒர்க் கூட உங்களுக்கு நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. நீங்க பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, நெக்ஸ்ட் வெரைட்டிஸ் கூட நீங்க இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட பாத்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. இன்னைக்கு நான் வீடியோ லென்த்தி ஆகக்கூடாது, ஏன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா ஒரு ஒன்பது நிமிஷம் பத்து நிமிஷம் அந்த வீடியோ இருந்துச்சுன்னா பார்க்கவே மாட்டேன்னு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்காக நான் எப்படி ஷார்ட்டா எல்லா விஷயத்தையும் சொல்றதுன்னு சொல்லிட்டு எனக்கு புரியல. ஏன்னா ஒண்ணு சொல்லிட்டா கொஞ்சம் மிஸ் ஆயிருது. ஸோ அதனால நண்பர்களே, இன்ஃபர்மேஷனுக்காக நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆஹ் நிறைய நம்மளோட பின்னாடி வீடியோஸ் இருக்கு, அந்த வீடியோஸும் போய் பாருங்க. அந்த வீடியோஸை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதை விட இன்ஃபர்மேஷன் நாலேஜ் உங்களுக்கு கிடைச்சுன்னு இருக்கும். ஆஹ் நம்மள மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு நண்பர்களே மார்க்கெட்ல. நம்மள மாதிரி நிறைய கம்பெனி இருக்கு மார்க்கெட்ல. யூடியூப்ல நிறைய வீடியோஸ் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா எந்த கம்பெனியை சூஸ் பண்றது அது உங்க கையில. எல்லாரும் எங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க, நாங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் யூடியூப்ல. ஆனா எது சூஸ் பண்றது அது உங்க கையில. சோ எது ஜென்யூனா இருக்கோ, எங்கேயாச்சும் தப்பெல்லாம் இருக்காதோ, இல்ல எங்கேயாச்சும் நம்ம கிட்ட பாத்துன்னு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி ஏமாற்றங்கள் நடக்கலையோ, அந்த மாதிரி கான்செப்ட்ஸ்ல உங்களுக்கு நம்ம கிட்ட கிடைக்க போகுது. நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். பாருங்க, ஃபுல்லா இந்த மாதிரி நல்ல யூனிக்கான கான்செப்ட்ஸ் நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இருந்தீங்கன்னா மெயின் எங்கேயாச்சும் உங்களுக்கு தப்பு நடக்குதோ இல்லையோ அது நீங்க கவனிக்கணும். சப்போஸ் இந்த ப்ராடக்ட்டை நீங்க ஸ்கிரீன்ல பாத்தீங்க, நீங்க கால் பண்ணிட்டீங்க, எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணும், அவரும் சொல்லிட்டாரு நான் அனுப்புறேன் இந்த ப்ராடக்ட்டை, அப்புறமா அது வரல. அந்த மாதிரி விஷயம் கூட நிறைய கம்பெனி கம்பெனிஸ்ல நடந்துன்னு இருக்குது. ஆனா நம்ம கம்பெனில இல்லைங்க. நம்ம கம்பெனில பாத்தீங்கன்னா ஒரே மோட்டோ தான், கஸ்டமர் ரெண்டாவது வாட்டி மூணாவது வாட்டி நம்ம கிட்ட வரணும். அதுதான் நம்ம கம்பெனியோட மோட்டோ. ஏன்னா ஒரு வாட்டி உங்களுக்கு நான் ஏமாத்திட்டேன்னா அடுத்த வாட்டி நீங்க வர மாட்டீங்க, நீங்களும் வர மாட்டீங்க. அப்புறமா யாராச்சும் வரணும்னு இருந்தீங்கன்னா கூட நீங்க தடுப்பீங்க. ஏன்னா உங்க மனசுல இருக்கும், நான் அனுபவிச்சதை வேற யாரும் அனுபவிச்சிருக்க கூடாது. அந்தனால நீங்க ஒரு என்ன சொல்றது சொல்லுவீங்க எல்லாருக்கிட்டையும், ஐயோ இந்த கம்பெனி தப்பா இருக்கு, இங்க இருந்து பர்ச்சேஸ் பண்ணீங்க பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு.
ஸோ அவங்களுக்காக நான் சொல்லிட்டேன், நம்ம கம்பெனி ஜென்யூனான கம்பெனி இருக்கு. ஆனா கூட நண்பர்களே, நான் அட்வர்டைஸ்மெண்ட் பண்றேன், நான் கம்பெனியை பத்தி சொல்றேன், எல்லாமே இருக்கு. ஆனா டிசிஷன் உங்க கையில இருக்கணும் நண்பர்களே. நீங்க யோசிச்சு முடிவு எடுக்கணும். ஐயோ எனக்கு இந்த கம்பெனி கொஞ்சம் நல்லா இருக்கு, இந்த கம்பெனில போலாமா, இங்கிருந்து நான் பர்ச்சேஸ் பண்ணலாமா, இதெல்லாமே உங்க யோசனையில உங்க மனசுல வந்துடணும். மெயின் அதுதான். நீங்க பார்த்துன்னே இருக்கலாம். அது தவிர்த்து கமெண்ட் செக்ஷன்ஸ்ல உங்களோட ரிவ்யூஸ், ஒப்பீனியன்ஸ், ஃபீட்பேக்ஸ் ஏதாச்சும்னா கூட நீங்க தாராளமா சொல்லலாம். மிகவும் நிறைய உங்களுக்காக ஆப்பர்ச்சுனிட்டி வெரைட்டிஸ் நம்ம கிட்ட காத்துன்னு இருக்குது. ஸோ அதுவும் நீங்க கிளியர் பண்ணலாம். ஆஹ் கூச்சப்படாம கால் பண்ணுங்க, கூச்சப்படாம ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பரை கால் பண்ணுங்க. அப்புறமா இன்ஃபர்மேஷனை எடுங்க. ஸோ நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல இவ்வளவு மட்டும்தான். மீண்டும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் கூட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
साड़ी कुर्ती या हो लहंगा, सही दाम का नाम केसरिया, सही दाम का नाम केसरिया।